ஜெயிலுன்றது போகக்கூடாத இடம். அன்னைக்கு வந்து ஒருத்தர் வெட்டு ஒருத்தர்கிட்ட காசு கேட்கும் போது ஒரு தப்பு பண்ணும் போதெல்லாம் நம்ம பேர் பெருமையாக பேசுவாங்க, பேர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் ஜெயிலுன்றது ரொம்ப கஷ்டம். ஜெயிலில் போனால் வாங்காத அடி கிடையாது. ஜெயிலுன்றதை விட இந்த போலீஸ் அடி வாங்கிட்டாங்கன்னா லைஃப்ல இப்பெல்லாம் கிடையாது, பின்னாடியே அது உடம்புக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்கும். அது அதில் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கேன்.
நீங்களும் அந்த மாதிரி வாங்கியிருக்கீங்க.
ஜெயிலில் ரொம்ப அடி வாங்கியிருக்கேன், ரொம்ப வேதனைப்பட்டிருக்கேன். இப்போ எல்லாமே நான் திருந்தி ஒழுங்காக வாழணும்னு நினைக்கிறேன். நான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் அதுக்கப்புறம் எதுவுமே போகிற மாதிரி ஐடியா இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் திருந்தி வாழணும்னு ஆசைப்பட்றேன். நான் கஷ்டப்பட்டு இருந்தேன், ஆட்டோ ஓட்டியிருந்தேன். ஆட்டோவில் போதுமான வருமானம் கிடைக்கல. கால் சென்டரில் போனேன், கால் சென்டரில் கிடைக்கல. போலீஸ் சப்போர்ட்டில் கொஞ்சம் இது பண்ணிவிட்டு போலீஸ் வெரிஃபிகேஷன்லாம் வாங்கி இப்போ என்ன பண்ணுறேன், ஆம்புலன்ஸ் தனியார் நிறுவனத்தில் ஆம்புலன்ஸ் ஓனராக பணியாற்றி வருகிறேன். அது வந்து எனக்கு சந்தோஷமாக இருக்குது. நல்ல சேலரி தராங்க. யூனிஃபார்ம்லாம் போட்டு டீசெண்டாக போயிட்டு டீசெண்டாக ஐடி பார்க்கில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீலிங் கிடச்சிருக்குது. இது வந்து 42 வயசில் எனக்கு கிடைக்காது. 40 வருஷம் எனக்கு 40 வருஷம் வாழ்க்கையை நான் தொலைச்சிட்டேன். 2 வருஷம் தான் நான் வாழ்க்கையை ஒரு மனிதனாக வாழ்கிறேன். 40 வருஷம் வேஸ்ட்டு, டெலிட் தான் பண்ணோம். அது எழுதி பேப்பரில் அழிக்கிற மாதிரி என் வாழ்க்கையை நானே அழிச்சிட்டேன். இந்த 2 வருஷமாக தான் நான் ஒரு மனுஷனாக வாழ்கிறேன்.
எத்தனையோ பேர் இத்தனை உயிரை எடுத்தான்னு தான் உங்களை கேள்விப்படுறாங்க. இப்போ ஆம்புலன்ஸ் ஓட்டுறதுல இருந்து எத்தனையோ உயிரை காப்பாத்தினவங்கிற அந்த பேர் இனிமேல் நிலைக்கும்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
அந்த அளவுக்கு உங்களோட செயல்பாடு இருக்கும்னு நான் கண்டு
Okay sir, okay sir. தீண்டத்தகாதான் பார்க்குது. அவன் போனாலே ஐயோ ரவுடி தான் பண்ணுவான்ப்பா. என்னால் வந்து தெரிஞ்சோ தெரியாமையோ போய் வழக்கு போட்டிருக்காங்க. நம்ம சின்ன சின்ன சண்டை போட்டிருக்கோம். பெருசால பெரிய தப்புலாம் பண்ணல, சின்ன சின்ன சண்டை போட்டிருக்கோம். என்னால் யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனை வரக்கூடாது. இப்போ நான் ஒரு உயிரை காப்பாற்றுற ஸ்டேஜில் வந்து ஆம்புலன்ஸ் ஓட்டுநராக பணியாற்றி வருகிறேன். அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாகுது. அந்த சைரன் போட்டு வண்டி ஓட்டும் போது ஒருத்தரை காப்பாற்றுறோம் அப்படின்னு போது ரொம்ப சந்தோஷமாகுது. ஆனால் அன்னைக்கு சூழ்நிலைக்கு யாரோ ஒருத்தர் கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லி கூப்பிட்டு நான் போயிருக்க மாட்டேன். ஆனால் அன்னைக்கு பிரெயின் வாஷ் பண்ணிட்டாங்க. அதுல எப்படின்னா அந்த டைம்ல அவங்க பாராட்டுறாங்க பார்த்தீங்களா, அது எவ்வளோ காசு கொடுத்தாலும் அந்த ஈடாகாது. அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. அது அந்த ஓட்டுநர் ஆம்புலன்ஸ் ஓட்டுறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இப்போ உள்ள பார்வைகள் மாறி இருக்குதா?
இப்போ கண்டிப்பாக மாறி இருக்கு, கண்டிப்பாக மாறி இருக்கு.
அப்ப இருந்த ரவுடி பார்வைக்கும் இப்போ உள்ள பார்வைக்கும்,
இப்போ எல்லாமே பேசாதவங்க நின்று பேசுறாங்க. சிவகுமார் டீ சாப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. பார்த்து வெறுப்பா போனவங்க இன்னைக்கு அன்பா பேசுறாங்க. அதுக்கு காரணமே என்னோட நடைமுறை தான். எப்படியோ இருந்தேன், இப்போ தெரிஞ்சுட்டு இப்போ நீட்டாக போயிட்டு நீட்டாக வந்துட்டு இருக்கேன்.
அப்ப உள்ள ரவுடி சிவகுமார் நல்லா பங்கெல்லாம் வச்சுட்டு முடியெல்லாம் வச்சுட்டு குடுமி சிவகுமார்னு பேர் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இருந்துச்சு.
குடிமி சிவகுமார்னு சொல்லுவாங்க. ஆமாம் ஆமாம்.
நான் போட்டோ எல்லாம் பார்த்தேன். அப்ப உள்ள ரவுடி சிவகுமாருக்கும் இப்ப உள்ள ஆம்புலன்ஸ் டிரைவர் சிவகுமாருக்கும் என்ன வேற்றுமை இருக்கு, என்ன வித்தியாசம்?
ஃபர்ஸ்ட் வந்து ட்ரிங்க்ஸுக்கு அடிமையாக இருந்தேன், குடிக்கு அடிமையாக இருந்தேன். நான் தவறான நட்பு கூட பழக்க வச்சுருந்தேன். இப்போ அந்த குடியை நான் விட்டுட்டேன். அந்த தவறான நட்பெல்லாம் கட் பண்ணிட்டேன். இப்போ என் லைஃபு காற்றுல இருந்தால் என் ஒய்ஃபை பார்க்கணும், என் பொண்ணை பார்க்கணும், என் பையனை பார்க்கணும், என் குடும்பத்தை பார்க்கணும் அப்படின்னு அப்படியே அந்த லைன் மாறி போச்சு. உப்பு சாப்பிட்டா தண்ணி குடிக்கலாம், தப்பு செஞ்சால் தண்டனை அனுபவிக்கலாம். செய்யாத குற்றத்துக்கு நான் ஃபர்ஸ்ட் போனது ரொம்ப மனசு வருந்துறேன். வருந்து இப்போ என்ன சார் ஆயிடுச்சு, லைஃபே வந்து இப்போ வேஸ்ட்டாக தானே இருக்குது. இப்போ ரொம்ப கஷ்டப்பட்டு தான் இருக்கேன். இப்போ நான் தெரிஞ்சா மட்டும் போதுமா? இது வந்து பொய் வழக்குன்றது யாரும் போடக்கூடாது. உண்மையான வழக்கா சம்மந்தப்பட்ட மாதிரி இருந்தால் போடலாம். பொய் வழக்கு அன்னைக்கு போட்டது தான் இப்போ என் லைஃபே வந்து ரொம்ப ஃபைல் பண்ணிடுச்சு. ஃபர்ஸ்ட்டு ரொம்ப வந்து நம்மளை வந்து ரொம்ப துச்சமாக பார்ப்பாங்க. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது, நீ இருக்கவே தேவையில்ல வீட்டில், போயிட்டு வீட்டை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னை தனிமைப்படுத்துற மாதிரி ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க வீட்லேயே.
யாரு மனைவியே?
ஆமாம், வீட்லேயே குழந்தைங்க எல்லாமே.
ஆமா, ஒரு ரவுடியே யாருக்கு தான் பிடிக்கும்? டெய்லி ஒரு பிரச்சனை இழுத்துட்டு வராங்க.
ஆமாம், அப்படின்னும் போது போலீஸ் வந்து பிடிக்கும் போதெல்லாம் அவங்க என்ன டைம் பிடிக்கிறாங்களோ 2 மணிக்கு என்னை கூட்டு போகிறாங்கன்னா சந்தேகத்தின் பேரில் அவங்க 2 மணிக்கு என் பின்னாடியே கிளம்பி வந்துருவாங்க. எங்கள் மிஸ்ஸஸ்லாம் வந்துருவாங்க. அதெல்லாம் அவங்களுக்கு மன உடச்சல் ரொம்ப இதுவாகி போச்சு. அவங்க ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க.